எதிரிகளை தாக்கும் போது பாம் போட்டு நிலைகுலையச் செய்பவர். 8 போலீஸ் ஸ்டேஷன் மீது வெடிகுண்டு வீசி காவல்துறையை மிரட்டி ரவுடிசத்தை கையில் எடுத்தவர். நாட்டு வெடிகுண்டு போடுவதில் கில்லாடியாக வலம் வந்ததால் பாம் என்று தோஸ்துகளால் செல்லமாக அழைக்கப்பட்டவர்தான் A+ category rowdy bomb Saravanan. தனது அண்ணன் தென்னரசு மற்றும் armstrong கொலைக்கு பழிக்கு பழிவாங்க பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு சுற்றி வந்த பாம் சரவணனை ரேடாரில் கவனித்து வந்த தமிழ்நாடு காவல்துறையினர் சுட்டு பிடித்திருக்கும் சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. தன் அண்ணனை பார்த்து ரவுடியாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட சரவணன் கடந்த 1998ஆம் ஆண்டு ஒரு கொலை வழக்கில் கைது செய்யப்படுகிறார். அதிலிருந்துதான் தொடங்குகிறது இவரது ரவுடிசம். மற்ற ரவுடிகளைப் போல் கையில் அரிவாள் கத்தியெல்லாம் இவர் வைத்துக் கொள்வதில்லை. இவருடன் எப்போதும் இருப்பது நாட்டு வெடிகுண்டுகள் தான். வெடிகுண்டுகள் வீசி பல கொலைகளை செய்த சரவணன் போலீஸ் ரெக்கார்டில் பாம் சரவணன் என்ற பெயருடனே வலம் வருகிறார். பிரபல ரவுடியாக இருக்கும் இவரது அண்ணன் தென்னரசு வடசென்னையின் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்தவர். தனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் பக்கபலமாக இருந்த இவரது அண்ணன் தென்னரசுவை கடந்த 2015ஆம் ஆண்டு ஆற்காடு சுரேஷ் குரூப் கொலை செய்ததாக கூறப்படுகிறது. தனது அண்ணன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று காத்திருந்த பாம் சரவணன் அவருடைய அண்ணிக்கு சத்தியம் செய்துவிட்டு தன்படியே அண்ணனின் நினைவு நாள் அன்று தனது கேங்கை வைத்து சென்னை பட்டினம்பாக்கத்தில் இருந்த ஆற்காடு சுரேஷை கொலை செய்தார். இதனால் ஆத்திரமடைந்த ஆற்காடு சுரேஷின் தம்பி நாகேந்திரன் இந்த கொலைக்கு பழிவாங்க வேண்டும் என்று பாம் சரவணனுக்கு எல்லா வகையிலும் ஆதரவாக செயல்பட்டதாக கூறி பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் armstrong கை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. armstrong கொலை வழக்கில் இந்த கும்பல் தான் தற்போது கைதாகி இருக்கிறது. தனது அண்ணன் தென்னரசுவையும் உயிருக்கு உயிராக நினைத்த armstrong கையும் அடுத்தடுத்து கொலை செய்த ஆற்காடு சுரேஷ் தம்பி நாகேந்திரன் மற்றும் அவரது குழுக்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று பாம் சரவணன் திட்டம் தீட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் உளவுத்துறையின் மூலம் சென்னை போலீசாருக்கு கிடைக்க இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இந்த கேங்வாரை எப்படி தீர்த்து கட்ட வேண்டும் என்று நினைத்த போலீசார் பாம் சரவணனை பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்தனர். இந்த நிலையில்தான் MKP நகர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட முல்லை நகர் சுடுகாட்டு பகுதியில் பாம் சரவணன் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு சீக்ரெட் தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்று பாம் சரவணனை போலீசார் பிடிக்க முயன்ற போது தனது கையில் வைத்திருந்த வெடிகுண்டுகளை அடுத்தடுத்து எடுத்து காவல்துறையினரை நோக்கி வீசியிருக்கிறார். அதோடு அங்கிருந்த காவலர் ஒருவரை கத்தியால் வெட்டி தப்பியோட முயன்ற பாம் சரவணனை தற்காப்புக்காக காவல்துறையினர் என்கவுண்டர் செய்து பிடித்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் பாம் சரவணன் தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.